வணக்கம் வள்ளுவரே, இந்த உக்ரைன் ருஷ்யா போரில் எப்படி பாரதத்தால் உக்ரைன் ருஷ்யா என்று இரண்டு பக்கம் பேச முடியுதுன்னு உலகமே இன்னைக்கு நம்மளை வேந்து பாராட்டுது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்பனே, அதுக்கு காரணம் நம்ம பாரத தேசத்தின் நடுநிலைமை. ஒருவன் எப்போ நடுநிலையாக இருக்க முடியும்? ஒரு விஷயத்தில் கருத்து வேற்றுமைப்பட்ட இரண்டு பேரிடையே நண்பர் பகைவர் என பார்க்காமல் அவரவர் பக்கத்தில் நம்மை நிறுத்தி பார்த்து அவரவர் பக்க நியாயங்களை புரிந்து கொள்ளும் ஒருவனே நடுநிலையாக இருக்க முடியும். அப்படி இருவர் பக்க நியாயங்களையும் ஆராய்ந்து முடிவெடுக்கிறது தான் தகுதியான பாராட்டுக்குரிய நடுநிலைமையாக இருக்க முடியும். அதைத்தான் நம்ம பாரத தேசம் செய்யுது. இதைத்தான் தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின் அப்படின்னு நடுநிலைமை அதிகாரத்தில் 111வது குறளாக எழுதி வச்சேன். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். விருப்பு வெறுப்பின்றி இரு முரண்பட்டவர்களிடையே அவரவர் பக்க நியாயங்களை ஆராய்ந்து எடுக்கிற முடிவே தகுதியான நடுநிலைமைங்கிறத அருமையாக சொல்லிட்டீங்க வள்ளுவரே, நன்றி. தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தவறாமல் மற்றவருக்கும் பகிருங்கள். நன்றி.